வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise fotos YouTube Aalaiya Visheshangal channel மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு தேவி பாலியம்மன் ஆலயம். இவ்வாலயம் villivakkam Konnur கிராமம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. முதலில் பாலியம்மன் திருவுருவச்சிலை மரத்தடியில் காணப்பட்டது. பக்தர்கள் அனைவரும் கூடி சிறிய கோயிலாக உருவாக்கினர். தற்போது இவ்வாலயம் பெரியதாக மிகவும் பிரம்மாண்டமாக காணப்படுகின்றது. 1992இல் முதல் கும்பாபிஷேகம் பக்தர்கள் புடைசூழ மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தின் போது ஒரு ஐயப்பன் ஆலயம் நிறுவ பக்தர்கள் விரும்பினர். அவ்வாறே ஆலயம் அமைத்து கும்பாபிஷேகம் புரிந்தனர். இவ்வாலயத்திற்கு புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், ஊனமுற்றோர்கள், திருமண வரம் வேண்டுவோர், குழந்தை பாக்கியம் வேண்டுவோர்கள் அனைவருக்கும் அன்னை அருள்பாலிக்கின்றார். நம்பிக்கையுடன் பிரதட்சணம் செய்து அன்னையை தரிசித்து பரிகாரம் புரிந்தால் கண்டிப்பாக தங்களது வேண்டுதல்கள் நிறைவேறும் என்று கூறுகின்றனர். இவ்வாலயத்தில் அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்துள்ளது. இவை சுமார் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கூறுகின்றனர். அதன் கீழ் நாகர்களை பிரதிஷ்டை செய்துள்ளனர். மரத்தில் அன்னையின் திருமுகம் காணப்படுகின்றது.
ஓம் சக்தி. அந்த பக்தகோடி பெருமக்களே, அருள்மிகு தேவி பாலியம்மன் ஆலயம் villivakkam என்னும் கொன்னூர் கிராமத்தில் வசிக்கும் தேவி பாலியம்மன் 7 பேர் அக்கா தங்கச்சியுடன் பிறந்தவர்கள். 7 பேரும் பாலியம்மா கடைசி தங்கையானவள். அவள் வீற்றிருக்கும் இடம் villivakkam bus stand அருகில். இந்த அம்மாவை சுற்றி 6 பேரும் சுற்றுப்புறமாக அமர்ந்திருக்கிறார்கள். அவள் வேண்டிய வரத்தை கொடுத்து காக்கின்ற தெய்வமாகி மிகவும் அற்புதமான தெய்வம் நமது அன்னை பாலியம்மா. ஆலயத்தில் வருகின்ற பக்தர்கள் அனைவரும் தங்களுடைய என்னென்ன வேண்டுதல் இருந்தாலும், என்னென்ன குறைகள் இருந்தாலும், குறிப்பாக எல்லா புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் கூட அல்லது ஊனமுற்றவர்கள் கூட, மற்றபடி கல்யாணம் ஆக வேண்டியவர்கள், கல்யாணம் ஆன குழந்தை பேறு பெற வேண்டியவர்கள் எல்லோரும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி அன்னை அருள் பாலிக்கிறாள். நம்பிக்கையோடு வந்து இங்கே பரிகாரம் பண்ணினால் அன்னையை பார்த்து தரிசனம் செய்து பிரதட்சணம் பண்ணி வணங்கி சென்றால் வேண்டிய வரம் கொடுத்து அவர்களை காக்கின்ற தெய்வமாக இருக்கின்றாள்.
முதன் முதலில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. தற்போது 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்கின்றனர். இவ்வாலயத்தில் தீமிதி திருவிழா, சித்ரா பௌர்ணமி, நவராத்திரி விழாக்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இங்கு விநாயகர் சங்கடஹர விநாயகராக வீற்றிருக்கின்றார். அம்மன் இங்கு அக்னி தெய்வமாக விளங்கி வருவதால் அம்மனின் உடல் வெப்பம் தணிக்க ஏரியிலிருந்து நீர் எடுத்து அபிஷேகம் செய்யுமாறு அம்மன் கேட்டுக்கொண்டதால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்வதென்பது மிகச் சிறப்பானதாக கருதப்படுகின்றது.
அதே போல பிரதானத்தில் துர்க்கை அம்மனாக விஷ்ணு துர்க்கை அமர்ந்திருக்கின்றார்கள். செவ்வாய் வெள்ளி இந்த கிழமைகளில் ராகுகால பூஜை மிக சிறப்பாக நடந்து வந்துகிட்டு இருக்கிறது.
பிரதானத்தில் விஷ்ணு துர்க்கை அம்மன் வீற்றுள்ளார். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகு கால பூஜை மிக விசேஷமாக நடைபெறும். பூஜையின் போது பக்தர்கள் அன்னையின் பாடல்களை பாடி போற்றுகின்றனர். அம்மனுக்கு பக்தர்கள் அபிஷேகம் புரிந்து எலுமிச்சை விளக்கு ஏற்றி புஷ்பங்களால் அலங்காரம் புரிந்து எலுமிச்சை மாலை சாற்றி அர்ச்சனை புரிகின்றனர். திருமணத்தடை நீங்க, குழந்தை செல்வம் பெற, சகல செல்வங்களும் பெற, நோய் நொடியின்றி வாழ இந்த அம்மன் அருள்பாலிக்கின்றார். நாகதோஷம் சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து தோஷ நிவர்த்தி பெறலாம் என்று கூறுகின்றனர். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காகவும் பாலாபிஷேகம் செய்யப்படுகிறது. நாகதோஷம் நீங்க பாலாபிஷேகத்தை ஒரு பரிகார வழிபாடாக கருதுகின்றனர். இது மட்டுமின்றி திருமணத்தடை நீக்குவதற்கும் பாலாபிஷேக வழிபாடு கை கொடுப்பதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
மங்கள ரூபிணி, மங்கள நாயகி, மங்கள வாரம் செவ்வாய் அங்காரக நக்கரகமூர்த்தி, ராகுகால பூஜாம்பிகை, திருமஞ்சள் குங்கும அர்ச்சனை நக்கரக பரிபூரணாம்பிகை. ஓம் ஓம் சக்தி போற்றிவோம், ஓங்கார ஆனந்தி போற்றிவோம், ஆதி பராசக்தி போற்றிவோம், அன்னபூரணி போற்றிவோம், நவதுர்க்கே போற்றிவோம், சிவதுர்க்கே போற்றிவோம், விஷ்ணு துர்க்கே போற்றிவோம், பிரம்ம துர்க்கே போற்றிவோம், கனக துர்க்கே போற்றிவோம், வனதுர்க்கே போற்றிவோம், பட்டீஸ்வர துர்க்கே போற்றிவோம், பொன்னம்பல துர்க்கே போற்றிவோம், பாலத்தளி துர்க்கே போற்றிவோம், ராகுகால துர்க்கே போற்றிவோம், ராகுகேத நக்கரக மூர்த்தி போற்றிவோம், மங்கள ரூபிணி போற்றிவோம், மகாலட்சுமி போற்றிவோம். எல்லோரும் மிக சிறப்பாக கலந்து கொண்டு அன்னையின் அருள் பாடல்களை பாடி மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கூடி இந்த பூஜையானது நடைபெற்று வருகிறது. அனைவருக்கும் வேண்டிய வரங்கள் கிடைத்து வேண்டுதல் நிறைவேறி ஆலயத்தில் வருகின்ற அத்துணை பேர்களுக்கும் என்ன வர வேண்டுமானாலும் கொடுக்கின்ற தெய்வம், நம்பிக்கையோடு வருகின்றவர்களை காக்கின்ற தெய்வம் விஷ்ணு துர்க்கை. ராகு காலத்தில் வருகின்ற பக்தர்கள் அனைவரும் எலுமிச்சை விளக்கு ஏற்றி அர்ச்சனை செய்து அன்னைக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாற்றி புஷ்பங்களை சாற்றி அலங்காரம் செய்து வழிபடுகின்றார்கள். அத்தனை பேர்களுக்கும் அன்னை அருள்பாலிக்க பாலிப்பதால் அனைவரும் கூடி ஒன்று சேர்ந்து நடைபெறுகின்ற இந்த பூஜை மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அனைவரும் உங்கள் வேண்டுதல் எதுவாக இருப்பினும் அனைத்தையும் அன்னையின் ஆலயத்தில் மண்ணை மிதித்து தரிசனம் செய்தால் போதும், நடைபெறும் அனைத்து தீமைகளையும் விலக்கி நன்மைகளை புரியும் நாயகியாக விளங்குகின்றாள் அன்னை தேவி பாலியம்மன் ஆலயத்தில். அனைவரும் வருக வருக, வந்து பலனை பெறுக என்று வாழ்த்தி வணங்குகிறேன்.
மகேஸ்வரி, சரஸ்வதி, மகாலட்சுமி, வைஷ்ணவி ஆகியோர் சிலைகள் அம்மனை சுற்றியுள்ள கருவறையின் சுவற்றின் வெளிப்புறத்தில் அமைந்துள்ளது. இங்கு ஐயப்பனுக்கு தனி சன்னதி காணப்படுகின்றது. அவரின் இருபுறமும் பாலவிநாயகர், பாலமுருகர் வீற்றிருக்கின்றார்கள். ஐயப்பனுக்கு கார்த்திகை மாதம் மிக விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றது. முனீஸ்வரருக்கு தனி சன்னதி காணப்படுகின்றது. இங்கு நவகிரகங்களுக்கென்று தனி சன்னதி காணப்படுகின்றது.
Bala Amman poly நதிக்கரை அருகில் இருந்ததால் பாலியம்மன் என்று அழைக்கப்பட்டதாக பக்தர்கள் கூறுகின்றனர். இந்த ஆலயம் மகா மண்டபம், அர்த்த மண்டபம் கொண்டது. இந்த மண்டபங்களை கடந்து சென்றால் கருவறையில் பாலியம்மன் வீற்றிருக்கிறார். அவள் தனது கைகளில் கத்தி, சூலம், கபாலம், உடுக்கை ஆகியவற்றை ஏந்தி இருக்கிறாள். இவ்வளவு அற்புதங்களும் மகிமைகளும் நிறைந்த இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise fotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்குளிர கண்டும் ஆன்மீக பயணமாக இவ்வாலயத்துக்கு சென்றும் அருள்மிகு தேவி பாலியம்மனின் திருவருள் நல்லாசியை பெற்று வாரீர். நன்றி, வணக்கம்.